ரோட்ல போற ஆள் வேற ஆள் யாராவது கண்டுக்கிறீங்களா என்ன உலகம் அது சரி அவன் தலையெழுத்தை மாத்த முடியுமா நம்ம புலப்ப பாப்போம் கோரிக்கைகள் வந்து குறிப்பா வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் அதை கொண்டு வரணும் டெய்லி பேசிக்கலாமா இல்ல மாசத்துக்கு பேசிக்கலாமா என்னடா பேசிக்கிறத துட்டுங்க பணம் பணம் இல்லாம பணமா இந்த அஞ்சா சிங்க மருகு பாண்டி பணம் கேட்ட முதல் ஆள் நீதாண்டா திமுக தன்னுடைய மேனிபெஸ்டோல பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று வாக்குறுதி கொடுத்தது ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலேயே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வு திட்டத்தை நாங்கள் ரத்து பழைய ஓய்வு திட்டத்தை தான் அமல்படுத்தி வந்து தெளிவாக அறிக்கையை சொல்லியிருக்கிறோம் அதைத்தான் இப்போதும் சொல்லுகிறேன் விரைவில் தமிழகத்தில் மலரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் சார்பில் இப்பொழுது அரசு ஊழியர்களிடம் ஆசிரியர்கள் எடுத்து வைத்திருக்கிற கோரிக்கையை நிச்சயமாக வானத்திய அள்ளி விட்டாங்க ஆனால் பதவி ஏற்று மாசத்துல நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் டி பழனிவேல் தியாகராஜன் சட்டமன்றத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரும் வாய்ப்பே இல்லை என்று தெளிவாகவே அறிவித்தார் முதலில் இருந்து எனக்கு எனக்கு தெரிஞ்ச நிதி மேலாண்மை அடிப்படையில் இதில் பிளவு இருக்கு என்று கருதினேன் அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்னை மலரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் சார்பில் இப்பொழுது அரசு ஊழியர்களும் ஆசிரியர்கள் எடுத்து வைத்திருக்கிறது கோரிக்கையை நிச்சயமாக கழக ஆட்சியிலே சில்து போய் சில்லறையெல்லாம் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக அரசு செய்த முதல் பச்சை துரோகம் அது நம்ப வைத்து கழுத்தறுப்பதில் தமிழ்நாட்டு மக்களை நம்ப வைத்து கழுத்தறுப்பதில் கின்னஸ் ரெக்கார்டு படைத்துக் கொண்டிருக்கிறது ஸ்டாலின் அரசு என்பதற்கு முதல் உதாரணம் பதவி ஏற்று முனைய மாசத்துல பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரும் வாய்ப்பே இல்லை என்று தெளிவாகவே அறிவிச்சார் ஐநூறு ரூபாய் கேட்ட உனக்கு இந்த அண்ணனால நாளும் அஞ்சு பிகா கூட கொடுக்க முடியலன்னு நினைக்கும் போறா தம்பி

உங்களுக்கு தமிழ்நாடு பூரா பல இடங்கள்ல வந்து மறியல் போராட்டம் இதுக்கு வந்து நேத்து போய் வந்து மெட்ராஸ் மதுரை பெஞ்ச் மெட்ராஸ் கோட்டில் போட்டு என்ன ஆயிருப்பேருப்பே இது இன்னமும் அவங்க வைத்து எரிய நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி ஆயிப்போச்சு என்ன அடான் துப்பிட்டில போக வேண்டியது தானே இந்த பேக்ரவுண்ட்ல தான் இன்னைக்கு கேபினட் மீட்டிங் நடக்குது எதை பத்தி போது பொழுது மும்மொழி கொள்கை இதெல்லாம் விவாதிச்சோனு சொல்றாரு இதெல்லாம் நல்லதுதான் யாருக்கும் மாட்ட இருக்குறது இல்ல ஏன் பேசுறாரு அது காரண என்ன காரண காரண ஓஹோ காரண நான் சொல்லவா இன்னைக்கு ஏன் பேசுறாருன்னா அரசு ஊழியர் ஆர்பாட்டம் ஜெயலலிதா காலத்துல 2003ல இருந்த அளவுக்கு இன்னைக்கு பற்று எரிய ஆரம்பித்திருக்கிறது ஆஹா சூணா போனா ஓவர் வேகத்தை பார்த்தோம்னா பார்த்தே 보면은 ஒரு அரும்பு பெருமைக்கு ஆவத்zentrum போல இருக்கடா

ஓடிண்ணே வெரட்டி வண்டி அடிப்பாங்க நின்று அடிவாங்க இல்லை நான் என்ன சொல்கிறேன் இன்றைய பிரச்சனை என்னங்க ஒரு ரெண்டாயிரத்தி மூணு ஜூலையில் அந்த சகல நீங்கள்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க இருபது வருஷம் மேலே இருபத்ரெண்டு வருஷம் மேலே மிகப்பெரிய அளவில் தமிழக நாட்டில் கொந்தளிப்பு ஏற்பட்டது கிட்டத்தட்ட அதற்கு பிறகு இருபத்ரெண்டு ஆண்டுகள் கழித்த அரசு ஊழர்கள் இவ்வளவு தூரம் கொதிநிலையில் தங்கள் போராட்டத்தை கொண்டு வந்து தெருவுக்கு வந்து இதுதான் முதல் முறை

எனக்கு நீ இன்றைக்கு இந்த திமுக கவர்மெண்டோட பிரச்சனைகள்லாம் நம்ம அடிக்கடி பேசினது நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அந்த மேனிஃபெஸ்டோல சொல்லி தேனும் பாலும் ஓடும்ன்னு சொல்லி அரசு ஊழியர்களை நம்ப வச்சு கழுத்தறுத்து அவங்களை நடுத்தருவு கொண்டு வந்து விட்டுருக்கிறது ஸ்டாலின் அரசு ஐயோ ஒரு பைத்தியகார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு பாடுற பாடு சரி

போர்லிஸ் <laughs> போடா <filho> <toddling> <Administration S water avez> <NamorEhil2> <ver fringe>